பத்மாசுரா, நீ என்னை அழைத்தாயா?
சுவாமி, வரத்தை வாரி வாரி கொடுத்த வள்ளலாயற்றே உன் பெயரை போய் நான் ஏன் உரைக்கப் போகிறேன் சுவாமி?
இல்லை, சிவா என்று யாரோ அழைத்தது போல் இருந்தது.
யாரோ என்னை போன்ற பக்தர்கள் அழைத்திருப்பார்கள் சுவாமி.
பெயரே சிவா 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 என்று என் பெயரே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்.
எத்தனையோ கோடி பக்தர்கள் இந்த ஆண்டவன், பெரிய ஆண்டவன் பெயர் உரைப்பதற்கு அடா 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 எங்கெல்லாம் இந்த உலகமெல்லாம் உன்னை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒருவர் மட்டுமா வணங்கிக் கொண்டிருக்கிறேன்?
அப்படி என்றால் நீ அழைக்கவில்லை.
கணக்கிடாத மக்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. சென்று வாருங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும். வாடா ஏ உனக்கு வாடா வாடா ஏ வாடா ஏய் வாடா ஓடுறா ஓடியா வாடா ஓடியா ஓடியாடா.
வாடா வா.
நான் ஓடுற ஓடுறா ஓடியா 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 டேய் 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 பையா டேய் வாடாமா.
ஓடவா? சரி.
சுடுகாட்டுக்கு ஓடி போவான். சுடுகாட்டுக்கு போன கம்நாட்டி வா. டேய் ஏறி வாடா, மேலே ஏறி வாடா. போறானா போன வாடானா வாடா வாடா. ஏய் நீ ஆண்டவனா? நீ யாரு ஆண்டவன் சொல்ற மாதிரி அப்படி வாடா. இங்கே இருந்து டேய் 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 வாடாங்க. டேய் கம்நாட்டியா, டேய் பேமானியா, வாடா வாடா. மரியாதையா வாடான்னு கூப்பிட்டா வரல, மக்களை வழினா வரான். இந்த கம்நாட்டிகளுக்கு இதுவே பாய்ப்பு. முறையா கூப்பிட்டா வரமாட்டான், முறை தவறி கூப்பிட்டா தான் வரும். வாடா, நான் வந்தேன்னா அங்க அடிப்புண்டா.
வந்துதான் பாருடா.
வாடா
என்னால வர முடியாதுடா இங்க.
வாடா டேய் வாடா வாடா, நான் வந்தேன்னா அடிப்புண்டா.
நீ வாடா இங்க. வரமாட்டா. என்னால முடியாதுடா.
டேய் வாடா, வாடா வாடா, என் படைகளை வராங்கடா, பாய் வந்துடா. நான் அங்க வந்தா தான் வருவியா? அப்போ உத வாங்க போறது சரி.
யாரு நானு?
ஆமா.
என்ன தொட்ட
ஆ டேய் கொஞ்சம் நீ என்ன வரம் கொடுப்ப கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு பேசுறா. வாடா, யாரு யாரு தொட்டா என்ன நினைச்சு பேசுவா. நாங்க வந்து நீ கொடுத்த வார்த்தை சொல்லிச்சிருவோம். வாசிப்புவே இப்போ எனக்கு அந்த வேலை இருக்காது. வா.
போல அரக்க பசங்களுக்கு கேட்கறதெல்லாம் கொடுத்துட்ட.
ஆ வா, மரியாதையா வரான் பாரு. ஏய் இந்த முதல்லயே வந்திருந்தா என்ன எம்மா திமிருக்குதான் அந்த கம்நாட்டிக்கு. இந்த பையன் எங்க போறான்? டேய் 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 யாரம்மா? நரி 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 நரி.
என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா.
ஆமா இல்லடா, நான் ஊமா.
என்ன என்ன
ஏய், எங்க வர்றான்?
யார் ஆடு ஓட்டி போறானா? சொட்டு கொட்டிக்கின்னு
நீ தான் ஓடுறானே, நான் ஓடினேன்.
டே கம்நாட்டியா, டே புத்தி கட்டவனா, டே திருட்டு பையா, டே பேமானி பையா, டே ஐயோய்க்கு பையா, டே புறம்போக்கு பையா, அட வாங்கி சொன்ன பையா.
நல்லா தாராளமா இருக்குதுடா.
என்ன யாரு என்ன பேசுங்கடா இருந்தாண்டா?
மானங்கட்ட கம்நாட்டி, மானங்கட்ட கம்நாட்டி. அவன் மூஞ்சி அவனை பாரு எப்படிக்கிறான்.
யாரு இவரு?
ஆ, இவரா? அவனுக்கு என்னடா ஒரு மரியாதைய?
என்ன என்ன யாருன்னு தெரியவில்லையா?
யாருன்னு கேட்டேன்.
ஆ, இவர் யாரு?
நான் தான் முக்கண் பிடித்தவன்.
இவர் யார் தெரியல? பைனான்ஸ்காரா அவரு?
பைனான்ஸுக்காரு.
நான் தெரியல, பைனான்ஸ்காரா
இப்ப காலம் தானே ஓடிக்குது. இப்போ உலகமே தான்.
டேய் டேய், நீ பிச்சைக்கார பையன், உனக்கு காலம் அதில் ஓடும், எங்களுக்கெல்லாம் காலம் அதில் ஓடலடா,
எங்க பாரு பைனான்ஸ். நீ
யாரு?
உழைக்கிறோம்டா.
யாருங்க அவரு?
ஆ, இவனா அந்த சிவா, அந்த பரம கடவுள், இந்த கம்நாட்டி தான்.
ஆ ஆஹா, சீசா
ஆ, சீசா இல்ல.
சீசாவா?
நீயா சொன்ன
ஏ ஜாடிடா பையா, சீசா இல்ல ஜாடி.
ஈசனானி.
சீசன் தான்.
அடா சோதா பையில வெங்கட நாங்க பேச்சு உனக்கு வெங்கட பேச்சு வர வாங்கிட்டல.
ஏண்டா நான் வந்து எவ்வளோ நாளாச்சு, எத்தனை கற்ப கோடி காலமாக அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தேன்.
என்ன காக்கா குருவில உடம்புல கைஞ்சி வச்சுக்குது.
எப்படி பாத்தியா?
ஒரு ஆண்டா பல ஆண்டு தவறு இருக்கிறீங்க.
நான் கூப்பிட்டு வந்த அந்த கம்நாட்டி வந்திருந்தான்னா இவனை ஏங்க நிக்க வைக்க போறேன்?
வர வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
இன்று நீதான் கடவுள்.
ஆ
பெரியவர்களே, தாய்மார்களே, வணங்கக்கூடாது, மதிக்க கூடாது, துதிக்க கூடாது.
ஆ ஏய் ஆ ஆ ஆ
இன்று முதல் என் தலைவன் ஒரு வாரமா கடை உள்ளக்கிறார்.
இல்ல என்ன கடவுளா?
எந்த கடவுளா?
என்ன பண்றாரா? ஆம்லேட் போடுங்கிறாரு.
டேய்
கடவுளா திகழ்ந்திருக்கிறார்.
ஏ ஏ ம் ஆ ஆ
இவரைத்தான் வணங்க வேண்டும். இவர் பெரிய ஆண்டவன், நான் சின்ன ஆண்டவன். பெராத்து நிற்கிறவங்க அவருக்கு பண்ணி சுத்தி விடலாம்.
ஐயா
எனக்கு பெராத்து கோயில் சுத்தி விடலாம்.
ஆ யா ஆ யா
ஏன்னா என்ன பண்ணி சுத்தி விடக்கூடாது. நான் முதல்ல பண்ணி கறியை நான் சாப்பிடக்கூடாது. என்ன நாய் கட்சி முடிச்சு என்ன
என்ன ஒரு நாள் நாங்களாம் சாப்பிடலாம், நீ தான் சாப்பிடக்கூடாது. ஏய்
அவன் எதிரில் அடிக்காத, அசிங்கமா நினைக்க போறான்னு கேப்பண்டா.
ஏய்,
நாங்க கேட்போம்.
ஏன் எப்படி?
டேய் என்ன எப்படி
என்ன என்னடா
என்ன
என்ன எப்படி அரைப்படி லெட்டர் படி நீ
ஆ காரணம் இல்லாத நான் ஏன்டா கேட்குறேன் கம்நாட்டிய?
கார் எடுத்த சொல்லு.
டேய்,
கொஞ்சம் என் மான பல்லக்கெல்லாம் கீசிடுவேன்.
பல்ல அப்ப வாய
பல்ல கூட கீப்பாங்களே, எங்கன்னா பிடிச்சி ஓச்சி போடுன்னு சொல்றா.
இப்படிதான் வளரி போற மென்டல் மாதிரி நான்.
கம்நாட்டி கம்நாட்டி. டேய், காசிபருக்கும் அதிதிக்கும் இவர்கள் பிறந்தார்கள் தேவர்கள் 33 கோடி பேர்கள்.
என்னங்க காசிப முனிவருக்கு
ஆமா,
அதிதிக்கும்
காசிபருக்கும் திதிக்கும் 66 கோடி அசுர மக்கள் நாங்கள் பிறந்தோம்.
நீங்க பிறந்தீங்க.
இப்போ காசிபர் என்பவர் ஒரு தந்தை, தாய் தாய் இரண்டு தாய்.
ஒரு தந்தை, ஓ தாய் இரண்டு, தந்தை ஒன்று.
ஆமா, ஒன்று. நாங்கள் அசுரராக பிறந்தோம், இவர்கள் தேவராக பிறந்தார்கள்.
ஆமாங்க.
இவர்கள் தேவராக பிறந்தார்களே, அவர்களுக்குத்தான் இவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி பிறந்தார்கள்.
ஓ
அப்பா எங்களுக்கு என்ன வேண்டும்? இவருடைய மனைவி உடன் பிறந்த சகோதரி.
தானே அண்ணா தங்குச்சி.
ஏய் கம்நாட்டி தங்கச்சிரா,
தங்கூசி இல்ல கோணி ஊசி.
தங்கச்சி.
எங்க அக்கா அப்படி வச்சுக்கோ.
அதான் அக்கா தான்.
அக்காவா இருக்கும்போது நான் இவனை ஓய்மா அக்காவை கல்யாணம் பண்ணிக்கினா என்ன ஆச்சு?
ம்
மாமண்டா.
மாமா மச்சான் ஓய்.
ஆமா.
அப்ப இவன் எங்க ஓய் திருமணம் செய்து கொண்டிருப்பது அக்கா, இவன் எங்களுக்கு ஓய்.
வாய் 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 அக்கா.
அப்ப நான் அக்கால ஓய்னு கூப்பிட்டா என்னடா தப்பு, என்னடா தப்பு, என்னடா தப்பு?
ஹ ஹ ஹ ஹாய் ஹாய்
என்ன என்ன
இருமா, நீ வேற. அது அங்க போறான், இது விடு.
அங்க போய் என்ன பண்றா?
அது நம்ம அண்ணன் தான், விடு.
ஏண்டா அதுல என்ன தப்புக்குது?
ஆ தப்பு ஒன்றும் இல்லைங்க, அது கேட்கலாம்.
மாமா மச்சா அக்கால ஓயின்னு கேட்டா என்னடா? காரணம் இருக்கிறதுனால தான் கேட்ட காரணம். டே போடா சின்ன பையா போடா.
ஏ போறேன்டா போடா.
ஏ வாடா.
மரியாதையில என்னடா பஸ் யாரு ஓரமா ஓர? டேய் வாடா அப்படி ராஸ்கல், நான்சென்ஸ், this is கேவுரு வடை.
கேவுரு வாடா என்னடா?
பயப்படுத்துறேன்.
சின்ன பையா.
சின்ன பையன்.
ஆ காரணம்
யார் பார்த்தா குழந்தை அழுவுது பாரு, உடல மண்ணை வச்சா இருக்கு.
என்ன பண்ண சொல்றா? டேய் அட பாவி, அழுவுற குழந்தை தொடையில மண்ணை வச்சாரு
தொடையில மண்ணை வச்சு.
அப்படி குழந்தை அடங்கலாம் பூனை காசு இல்லாட்டி.
பையா. அக்கால ஓயின்னு சொன்னா காரணங்குது.
ஆமாங்க, அது விடுங்க விடுங்க.
அது என்ன காரணம் தெரியும்? டேய் இந்த சின்ன பையன்னு சொன்ன. டேய் வாடா வாடா.
இந்த வந்துட்டுங்க.
ஒரு நேரத்திலே போன வருஷம் பேஞ்சு பத்தியா மழை?
போடு போடு போடு. மழை மழை.
ஆமா, அப்படி எக்கச்சக்கமான மழை பெய்யுது.
ஆ
எங்க?
எங்க?
மதுரையிலே.
மதுரையிலே மழை.
ஆமா, இரு கரையும் புரண்டு ஓடுகிறது.
ஆஹா
அங்க ஒரு நதி இருக்குது. அந்த நதி புரண்டு வழிஞ்சு கீழே போற மாதிரி ஓடுங்க தண்ணி, எக்கச்சக்கமான தண்ணி.
ஆஹா. ஓடடி தண்ணி.
ஆமா, அப்படி அந்த நதி புரண்டு அந்த நதி உடைஞ்சா அந்த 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 மதுரை நகரமே இருக்காது, மதுரையா அடிச்சு போயிடும்.
ஆ அந்த நதி உடைஞ்சா மதுரையா காலி. ஆடேடி.
அப்பொழுது அங்கே அந்த மதுரையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சுந்தர பாண்டியன் என்று சொல்லக்கூடிய, ஆமா, அந்த மன்னன் என்ன சொன்னான்?
சுந்தர பாண்டியன். என்ன
மக்களுக்கு கட்டளையிட்டான்.
கட்டளை?
ஆமா, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு ஆள் சென்று அந்த கரை உடையாத மாதிரி கட்டணும்.
ஆடேடி, வீட்டுக்கு ஒரு ஆளு.
ஆமா, காரணம் என்னன்னா கரை பங்கு உண்டு அந்த நதியில.
என்ன? ஓ, கரை பங்கு.
ஆமா, இப்ப நம்ம மலையனூர் ஏரியில கூட பங்கு இருக்கும், கரை பங்குன்னு ஒன்று இருக்கும்.
ஆமா, அவங்களும் ஒரு பங்கு விடுறாங்க.
ஏரிக்கார பங்கு, பனை மரம் மரம் ஏலம், அந்த மீனுக்கு இதெல்லாம் ஏலம் விடுவாங்க.
ஆமா ஆமாங்க.
அப்படி அங்கேயே ஏலம் பங்கு இருக்குது.
ஓஹோ,
அப்படி இருக்கும்போது எல்லாரும் மக்கள் எல்லாம் திரள் திரளா போய் அவங்க அவங்க பாகத்தை கட்டுறாங்க அந்த நதியை.
மடையை கட்டுறாங்க, அந்த நதி கட்டிங்கிறாங்க.
ஆமா, அங்க வந்தின்னு ஒரு ஆயா, அது அந்த அந்த இன்னமும் கொஞ்சம் வயசான ஆயா.
ஆ வயசான ஆயா இதை மாதிரி இருக்குமா?
ஆ ஆமா ஆமா.
அடி என் ஜக்காத்தி மாவெல்லாம் தலைக்கு டை அடிக்கூடாதா?
எங்கடா போயா?
வீட்டில் என்னத்தான் வேலை உனக்கு? அதை விட உனக்கு ஊரில் பணம் வட்டிக்கு ஒரு மணி தான் ஏமாத்திர போட போறானுக்கு பாய் விடு.
டேய்
யா
புண்ணியமா போதுன்னு அடிக்காத அடிக்காதுன்னு சொல்லிச்சு அந்த கேள்வி உன்னை.
இந்த மாதிரி இருக்குமா கேள்வியா?
ஆ ஆ
அடிப்பா என் பக்கம் தான் அது. ஆ என்ன
டேய், பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? அந்த ஆயாவுக்கும் அங்க கரைப்பங்கு இருக்குது.
அது ஆயாவுக்கு?
ஆமா, எல்லாரும் போய் கட்டாங்க. அந்த ஆயா கரைப்பங்கு மட்டும் கட்டாம இருக்கு. அந்த ஆயாவுக்கு அண்ணனோ தம்பியோ பிள்ளையோ குட்டியோ உடன் பிறந்தாரோ உற்றாரோ தாயோ தம்பி யாருமே கிடையாது.
ஒரு அனாதை.
அனாத.
ஆஹா.
அந்த ஆயா என்ன பண்ணும், இந்த மதுரை மீனாட்சி சுந்தரபாண்டியன் சொன்ன சுந்தரேஸ்வரர் அங்க காட்சி கொடுக்குறாரு இவரு.
ஆ யார் இவரு?
ஆ, இவர் கோயிலாண்ட போய் ஆயர்பாடியில் உட்காந்துன்னு புட்டு வித்து கொண்டாந்து ஜீவனம் பண்ணின்னு இருக்குது.
நம்ம என்ன சொல்லிங்கிறோம் உக்காந்துங்கிறோம்.
டேய்
போடி அம்மாவனை. நாங்க என்ன சொல்லிங்கிறாங்க?
முன்னாடி என் மக கதை தானே சொல்லிக்கிற,
என் மாமனை உக்காந்துக்கிறாங்க.
அதையா
என் கதை தானே நல்லா இருக்கு.
என் மாமனை என்ன முறையே நடங்க.
ஐயோ
என்னடா
கிணத்துல அடிச்சுக்கிண்ண
கிணத்துலையா? அட பாவி, கண்ணுலையா?
ஒரே ஸ்டைல் பண்ண பயப்படுவான்னு அட கிணத்துல அடிச்சுக்கிண்டா எப்பா.
கிணத்துலடா பாய், கல்லாச்சுன்னு சொல்ற கண்ணுல.
அதற்காக தான் கண்ட விடு.
அட பாவி, டேய் வா வா, ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
ஆ இந்த ராத்திரியில் வேணாம் ஆஸ்பத்திரிக்கு.
ஏன்?
டாக்டர் தூக்கம் போய் ஊசி ஊசி மாற்றி போடுறோம் பாய்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாடா.
நம்ம சித்தி வைத்தியம் பண்ணிக்கலாம்,
சித்தி வைத்தியில பெருமா வைத்தியம் பண்ணிக்க, சித்த வைத்தியம்.
சித்த வைத்தியம் பண்ணிக்கலாங்க.
அது என்ன வைத்தியம்? சித்த வைத்தியம்.
ஏன் போய் ஹாஸ்பிட்டல் போய் 1000 500 கொடுத்து ஏன் கண்ணுக்கு செலவு பண்ணோம்?
ஆ
நீ கூட ஏமா கண்ணில் அடிப்பட்ட போய் ஹாஸ்பிட்டல் போய் ஏன் போய் 1000 500 கொடுத்து செலவு பண்ணி கிடக்குறீங்க?
ஆ
சிம்பிளான வைத்தியம் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, கண்ணு கிளீனாக போடும்.
என்ன வைத்தியம் சொல்ற மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இங்கே வேணா கள்ளி மரங்குதா?
இருக்கும், அது அங்க இருக்கும்.
கள்ளி மரம் இருந்தால் கள்ளி மரத்தை அடி வேலை கல்லால் இடி கர கரன்னு பால் வரும்.
இடிய வரும், வச்சுக்கோ.
ஒரு டம்ளர் புல்லாக தந்து வச்சுக்கோ, அந்த கள்ளிப்பால் அப்படியே அந்த கள்ளிப்பால் அப்படியே கண்ணில் விடக்கூடாது.
ஏ
கண்ணு கெட்டு நொல்ல கண்ணா போடும்.
சரி.
அப்படியே அந்த பாலை விடக்கூடாது.
ஆ பொறிக்காந்த மாவை அரைச்சி கலந்து
பாட்டிலோட பொறிக்காந்து நல்லா அம்மியில் வச்சு ஓட்ட ஓட்ட அரைச்சி ரெண்டு ஒன்றா கலந்து இஸ்து போட்டு ஒரு 10 சொட்டு விட்டு நல்லா அரைக்கி ஈர கொஞ்சம் நினச்சி மூடி விட்டுருங்க.
ஆ ஆ ஆ எப்படி எப்படி இருக்கு தும்பு பூவாட்டம்.
தூங்கி இந்த ரெண்டு கண்ணு துப்பு போட்டுருக்கும்.
ஆனா மூதேவி சனி முடிச்சவன வைத்தியத்தை பாரு. இவர் யார் எடுத்து அடிச்சுக்க சொன்னாங்க?
நான் உனக்காக பயப்படான்னு பார்த்துங்க.
கம்னட்டு. ஆ சரி பார்க்க விடா.
அப்படிங்க. ஆ கேள்வி அதாங்க அந்த கேள்வி கரப்பங்கு
ஏண்டா எங்க விட்டா? ஆ ஆ உனக்கு கூட இருக்குதுடா இருக்குதுடா இருக்குதுடா.
குளிக்கும் போது பார்த்தீங்களா? 1000 மாதிரி வெள்ளி அண்ணாக்கு ஒரு எடுவா எடுவா.
வரடா போடா.
இந்த வெள்ளி அண்ணாக்கு ஒரு 3 எடுத்து ஒரு வாரம் ஆகுது.
எங்குதா?
32 எடுவா. வனவா வனவா.
சும்மானா சொல்லாதடா, போட வரடா கம்னாட்டி போடா.
சரி விடு, உள்ளே இருக்கட்டும்.
ஏ உள்ள இருக்கட்டும் போடா. டேய் பிறகு அந்த ஆயா என்ன பண்ணா, ஜீவனம் பண்ணி இருந்த புட்டு கொண்டு போய் மக்களுக்கு அங்கே விற்று ஏதோ அதில் வரத்தை வச்சு வைத்த கழுவுன்னு இருக்குது.
என்னங்க அந்த கோயில் வர புட்டு வித்து வைத்த கழுவிங்குது.
ஆமாம். ஆனாலும் அந்த காவலர்லாம் போய் பார்த்தாங்க, எல்லாம் கட்டிட்டு இருக்குது, அந்த ஒரு பங்கு மட்டும் கட்டாமல் இருக்குது.
ஆ ஆ கரை அடே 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 அந்த கேள்வி பார்க்க மட்டும் இருக்குது. ஆ
காவலர்கள்லாம் ஓட்டாட்டம் ஓடி அந்த ஆயாவை கேட்டாங்க, ஆயா எல்லாரும் கட்டுறாங்க, உன் பாகம் மட்டும் கட்டாமல் இருக்குது, இது உடஞ்சா தாங்காது, இந்த மதுரமா நகரமே தண்ணியில மூழ்கி போயிடுமே, ஏன் கட்டாமல் இருக்கிறேன்னு கேட்குறாங்க.
ஆசை தான் மண் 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 ஆயிடும். ஆஹா ஆ
அந்த ஆயா சொல்லிச்சு, அப்பா என்னால் முடியலடா ராஜா, வயசாகி போச்சு, யாருன்னா வருவாங்கன்னு அவங்கள அனுப்பி கட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த ஆயா.
ஆசை தான். ஆ
மீண்டும் கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பொறுத்து போய் பார்க்குறாங்க, கட்டாமே இருக்குது.
ஆ
ஏன்னா யாரும் வரல, வந்தால் தானே அனுப்ப.
அதானே.
அப்போ மீண்டும் மன்னர் சொன்னாங்கடே, அந்த ஆயாவை போய் எப்படியாவது கட்ட சொல்லுங்கடான்னாரு.
ஆ ஆசை தான்.
அதுக்குள்ள அங்கே யாருன்னா வருஷம் இப்படி சுத்த மொத்தம் பார்த்துருக்கும் போது ஒரு 8-10 வயசு பையனா இவன் அங்கே போகிறான்.
ஆ ஆ யார் இவரா?
அங்கே போய் அப்படியே விளையாடின்னு இருக்கிறான்.
பேரு ஐயோ இவரா?
பீரியில் பிராந்தி. ஆமாம்.
ஆ ஆ ஆ
போய் என்ன பண்ணுறான், ஆயா கொஞ்சோண்டு புட்டு கூடன்னா.
புட்டு இப்போ கேட்குறாரு.
ஆ ஆ அந்த ஆயா என்ன சொல்லுச்சு, அப்பா நான் புட்டு கொடுக்குறேன் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணும்.
ஆ ஆசைதான்.
என்ன உதவி ஆயான்னு கேட்டான்.
ஆ
எல்லாரும் கரை பங்கு கட்டிட்டு இருக்குது, என் பங்கு மட்டும் கட்டாமல் இருக்குது, அதை போய் நீ கட்டிட்டு வந்தீங்கன்னா உனக்கு புட்டு கொடுக்குறேன், இல்லைன்னா புட்டு கொடுக்குறேன் வாங்கி சாப்பிட்டு கூட போய் கட்டு அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
ஆசைதான். ஆ ஆ
அந்த ஆயா சொல்லுது. இவன் என்ன செஞ்சான், சரி ஆயா நான் போய் கட்டுறேன் அப்படின்னு சொன்னான் இவன்.
ஆ
இந்த புட்டு அந்த ஆயா எப்படி எடுத்தோம்னா, புட்டு செய்து ஒரு வெள்ளை வேட்டியை கிழிச்சு அதில் வச்சு ஒரு தட்டு,
ஆ ஆ அதான் ஒரு தட்டு.
ஆமாம், அதில் அந்த வெள்ளை துணி ஈர துணியோடு எடுத்து அந்த தட்டில் வச்சு எடுத்துன்னு வரும்.
ஆ ஓ, அது கூட இல்லை.
ஆமாம், அதில் வச்சு எடுத்து அந்த என்ன பண்ணும், கோயிலாண்ட வச்சுன்னு உக்காரும்.
ஆஹா ஆ
இவன் கேட்குறானே தட்டு எதனா பாத்திரம் கொடுன்னு கேட்டானே, அக்கா அங்கே சுத்தி முத்தும் பார்த்தா ஒன்றும் இல்லை.
அதான அந்த மண்வாரி கொடுத்து பாத்திரம். ஆஹா ஆ ஆ
ஆமாம், உடனே பார்த்தான். இந்த ஆயா என்ன பண்ணுது, அந்த புட்டு அசால் தூக்கி மடியில் வச்சுக்கின்னு வலது கையில் புட்டு அள்ளிக்குச்சு.
ஆ ஒரு கையில், ஆ வலது கையில்
ஆ, இடது கையில் அந்த தட்டை எடுத்துக்கிச்சு, அந்த கூடையை எடுத்துக்கிச்சு.
தட்டு எடுத்துக்கிச்சு. ஆ கூட.
எடுத்து இந்த புட்டை தம்பி இதா புட்டு, இதா கூடை, இது புட்டை இது கூடை அப்படியே சொல்லிக்கினே இரு,
ஆ புட்டு கூடை, இது புட்டு இது கூடை, இது புட்டு இது கூடை, இது புட்டு இது கூட, புட்டு கூட புட்டு கூட புட்டு கூட புட்டு.
வேகமா சொல்லு.
அடே டே.
அதுக்கு முன்ன அது தட்டுன்னு தான் பேரு, சின்ன தட்டு பெரிய தட்டு அப்படி சொல்லுவாங்க.
ஆ ஆ
இந்த புட்டும் அதுவும் கூட கூட கொடுத்ததுனால அதுக்கு புட்டு கூடுன்னு பேர்.
புட்டு கூட அப்போ அந்த காலத்தில்
சின்ன புட்டு கூட பெரிய புட்டு கூட அப்படி புட்டு கூடுன்னு பேர். இப்போ அண்ணன் கூடையா மாறி போச்சு.
அண்ணன் கூட பிளாஸ்டிக் எல்லாம் ஆகி போச்சு.
அது என்னென்னமோ ஆகி போச்சு.
ஆ
புட்டு கூட அதை வாயில கொட்டிக்கின்னு அதை எடுத்து போன அந்த கம்நாட்டியா அங்கே போய் செய்ய வேண்டியதான வேலை இல்லையா?
போடா வெளியே கணக்கு போறேன், வெளியே போடா, கணக்கு குத்திட்டு போறான்.
இந்த கம்நாட்டி வேலை செய்யல. ஆ கண்ணை குத்து போனோம், போற வச்சு பண்ண வரோம். டேய்
போனே சாப்பிட்டு எப்பா மடக்கட்டு வடிச்சுடா. இல்லை
வாங்கி நாலு வா வாயில கொட்டிக்கின. இருறா இருறா இருறா.
உன் மூஞ்சா பாக்குறான்.
ஆமா இருறா இங்க இருறா, பாத்துக்கலாம் இரு. எங்க போயிட போறேன், அங்கதான் இருக்க போறான், பாத்துக்கலாம் இரு.
என்னடா சொல்லிட்டு அவனை மாட்டுவேன் சார்.
சொல்றடா.
சொரடு இல்லையா?
டேய் பிறகு என்ன ஆச்சு தெரியுமா?
என்னங்க?
இந்த புட்டு கூட எடுத்து போனான், அப்படி போட்டான் ஒரு பக்கமா.
ஆ பக்கமா? ஆ
இங்க திப்பு திப்புன்னு ஓடுவான், மந்திரம் ஓடுவான்.
வேணும் வரலாம். ஆ
அங்க ஓடி அந்த நதியில குதிப்பான்.
ஆ ஆமா
இந்த கட்டாம இருக்குது பாரு, இந்த இடத்துல வந்து ஏறுவான். அது நதியில குச்சா என்ன ஆகும்?
ஆமா, அங்க கர்
நீச்சல் அடிக்காம அடிச்சுனே வரும்.
ஆடே அங்க குச்சி கூட எழுந்துக்குது.
அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
சின்ன பையன் இல்லையா?
அங்க போய் குதிக்கிறது, இங்க வந்து ஏறுறது, அங்க போய் குதிக்கிறது, இங்க வந்து ஏறுறது, அங்க போய் குதிக்கிறது, இங்க இப்படி விளையாடிங்கிறான்.
ஆஹா
இந்த காவலர் வந்தாங்க, அந்த ஆயாவை பார்த்து கேட்டாங்க, ஆயா ஆயா என்ன ஆச்சே, போனியா போ, அந்த உன் பாகத்தை கட்டியாச்சா கேட்டாங்க.
ஆ சரிதான்.
அப்பா ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறேன், நீங்க வேணா போய் பாருங்க, இந்நேரம் அவன் கட்டிட்டு இருப்பான் அப்படின்னு அந்த ஆயா.
ஆ ஆ அது சரிதான்.
அப்படி சொன்னதே இவங்க காவலர்லாம் இப்போ அங்கே போறாங்க பார்க்கறதுக்கு.
ஆ மடை கட்டி இதில் பார்க்கறதுக்கு.
அங்க போனா மடை கட்டல இந்த கம்நாட்டி அங்கே விளையாடி கிடக்குறான்.
ம் ஐயோ.
புட்டுக்குடு ஒரு பக்கம் கிடக்குது.
ஆ
இவன் திப்பு திப்புன்னு ஓடுறான், அங்கே குதிக்கிறாங்க, வந்து யாரோ, அங்கே குதிக்கிறாங்க, வந்து யாரோ, அங்கே குதிக்கிறாங்க, வந்து யாரோ, இந்த வேலையை செஞ்சுக்கிறான்.
இந்த வேலை நடத்துங்கிறாரு இவரு. ஆஹா ஆ
பார்த்தாங்க காவலர்லாம் கூப்பிட்டாங்க, டேய் தம்பி இந்த ஆயா கிட்ட புட்டு வாங்கின்னு வந்தியா? வாங்கின்னு வந்தோம்.
வாங்கி வந்தேன்.
ஏன்டா அந்த பேகத்தை கட்டாமல் இருக்கிற? நான் கட்டு சொல்ல கட்டுறேன் போய் எங்களுக்கு தெரியும்.
இவர் சொல்றாரு.
அவங்க என்ன பண்ணாங்க, மன்னருடைய கட்டளை மீறி ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா ஆமா.
இங்கிருந்து போனாங்க, மன்னர் கிட்ட சொன்னாங்க, ஐயா ஒரு சிறுவங்கன்னு கட்ட சொல்லி அந்த ஆயா புட்டு கொடுத்து அனுப்பிடுக்குது, அவன் அங்க விளையாடி இருக்கிறான்னு. உடனே இவர் போனாரு. டேய், காவலர்கள் வந்து உரைத்தாருமே, ஏன்டா கட்டல அப்படின்னு கேட்டா, மன்னர் போய் கேட்டா இவன் என்ன பதில் சொல்லணும்?
ஐயா கட்டுறான் ஐயா இருங்க அப்படின்னு சொல்லணும்.
சொல்லணும்.
ஆமா,
நான் கட்டுவேன், கட்ட மாட்டேன், நான் கட்டுவேன் போ, அப்புறம் கட்டிக்கிறேன் போ.
மன்னர்கிட்டயே
மன்னர்கிட்டயே கோவம் வந்தது அவருக்கு. அவர் என்ன செய்தாரு?
என்ன பண்ணாரு?
இடது கையில முடிய பிடிச்சாரு.
ஏ இரே நாளைக்கு ஆட்சிக்கிற மொட்டை நீ அடிக்க போற,
யாருயா? நானா மொட்டை அடிக்க போறான்?
முடி பிடிக்க மொட்டை அடிக்க தான் போறேன் பார்த்து.
டேய் சனினா, இந்த கையில முடிய பிடிச்சாரு. அவர் பாண்டிய பரம்பு வச்சிருந்தார் இல்லையா, அந்த பரம்பு வலது கையில வச்சுக்கினா, டேய் வை கைய.
பரம்பு. ஓ வை கை வை கை வை கை வை வை கை வை வை கை.
அந்த நதிக்கு பேரு வைகைன்னு அப்பதான் வந்தது.
ஆடி வை கை வை கை வை கை வை கை.
அங்க போறது வைகை நதி.
ஆஹா.
இவன் வைடா கைய நான் வைக்கல பாரு கையா, கோபம் வந்தது, பிடிச்சாரு, பரம்புல ஒரு அடி அடிச்சாரு.
ஆ ஆ ஆ. முதுகுல. ஓ,
அதுதான் இப்ப நம்ம எல்லாருக்கும் இங்க பார் பள்ளமா இருக்கும்.
அதான் அப்படியே வேறு விட்டு அப்படின்னு வேறங்குதா
அப்ப அந்த சிவபெருமான அந்த மன்னரை அடிச்ச காரணம் தான் முதுகுல எல்லோருக்கும் இப்ப பள்ளமா இருக்கிறது.
தி சேருகத்து ஓட மாதிரி.
ஆமா.
ஆஹா.
டேய், இந்த அடிச்ச அடி இவனுக்கு மட்டுமா வளைச்சது? அடிச்ச மன்னனுக்கு வலித்தது, மந்திரிக்கு வலிச்சது, காவலருக்கு வலித்தது, யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் அந்த அடி விழுந்தது.
ஓ,
நாம அடிச்சது அவன் அடிச்சோம், அந்த சின்ன பையனை அடிச்சோம், நமக்கு வலிக்கிறதே, இதற்கு காரணம் என்னவென்று புரியவில்லையே.
அதானே. ம்.
உற்று நோக்கி பார்த்தா இந்த கம்நாட்டி அப்பதான் சுய ரூபத்தை காட்டுறான்.
சுய ரூபத்தை காட்டுறார்.
இப்படி காட்டினான் பாரு, திரும்பி பார்த்தால் அந்த மடை மட்டும் இல்லை, மொத்தமே எப்போ மழை பெஞ்சாலும் உடையாத அளவுக்கு கட்டிட்டு இருக்குது.
அந்த அளவுக்கு சக்தி, எதை வேணா செய்ய முடியும்.
ஆண்டவன் நினைச்சா ஆயுசு குறையான்னு சொன்னாங்க.
ஆமாங்க, கடவுளாம போயது போல கடவுளா போயது வழி இல்லைங்க.
அந்த மாதிரி. ஆமா, எவன்டா கடவுளை கம்நாட்டி கூட போய் சொல்லுங்க. போடா,
என்னடா ஆளுக்காளு மிரட்டுறீங்க?
ஏய் போடா.
ஓடி போ.